வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் உண்மையாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு நான் உண்மையா தாங்க இருக்கிறேன், ஆனா அவங்க மட்டும் என்கிட்ட உண்மையாவே இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்கன்னா தயவு செஞ்சு இன்னையோட அந்த வருத்தத்தை தூக்கி குப்பையில போடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மனசாட்சிய மதிக்க தெரியாத ஒருத்தன் கண்டிப்பா யாருக்குமே உண்மையாவே இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேல யாரும் என்கிட்ட உண்மையாவே இல்லையே அப்படின்லாம் வருத்தப்பட மாட்டீங்க. சோ நீ இப்படிதானா அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுடைய வேலையை பார்க்க போய்கிட்டே இருப்பீங்க. நீங்க தப்பு பண்றதுக்கு, கெட்டு குட்டி சுவரா போறதுக்கு உங்க கூடவே இருக்கிற நிறைய உறவுகள், நட்புகள், சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எதுக்கு? நீங்க கெட்டு ஒண்ணுமில்லாத போறதுக்கு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய மனுஷங்க உங்களுக்காக உதவி பண்ணுவாங்க. ஆனா அதுல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கு உங்களுடைய அறிவும் உங்களுடைய மனசும் மட்டும்தான் உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டை மாத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில முதல்ல உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா அது உங்களுடைய மனசும் உங்களுடைய அறிவும் மட்டும்தான். அதை யோசிச்சுக்கோங்க. அடுத்தவங்க ஆயிரம் விஷயம் சொல்லலாம், அது நல்லதா கெட்டதா அப்படின்னு அதை ஃபில்டர் பண்ணி கரெக்டா பயன்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. நமக்கும் புத்தி இருக்கு கொஞ்சமாவது. அடுத்தவங்க சொல்றதை அப்படியே நீங்க நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு அறிவு? யோசிச்சு பாருங்க. சோ அடுத்தவங்க சொல்றதை நீங்க நம்ப வேணான்னு சொல்லல, அவங்க சொல்றதை கேட்டு இது சரிதானா அப்படின்னு யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றேங்க. இங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி சுயமரியாதையை இழந்துட்டு வாழ்றதை விட ஒரு சிலருக்கு மட்டுமே பிடிச்ச மாதிரி திமிர் கலந்த தன்மானத்தோட வாழ்றது எவ்வளவோ மேலுங்க. என்னங்க திமிரா வாழ சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க. நீங்க உண்மையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தீங்க அப்படின்னாவே உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய மனுஷங்க நீங்க திமிரா தான் இருக்கிறீங்க அப்படின்னு உங்க மேல விமர்சனம் வைப்பாங்க. சோ அதெல்லாம் காதுல வாங்கிக்காம அந்த திமிர் கலந்த தன்மானத்தோட உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. உங்க மேல உண்மையான அன்பா பாசமா இருக்கிற யாருமே உங்களை திமிரு புடிச்சவங்க அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாது பண்ண மாட்டாங்க. சோ யார் எப்படி பேசினாலும் அதெல்லாம் விட்டுட்டு உங்க வாழ்க்கைய கரெக்டா நீங்க நடத்திட்டு போயிட்டே இருங்க. இங்க பிறக்கும் போது நம்ம கூட இல்லாத அந்த பேர் இருக்கு பாத்தீங்களா, அது நாம இறக்கும் போது நம்ம கூடவே தாங்க இருக்கும். அந்த பேரை தயவு செஞ்சு சாவுக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க, உங்களுடைய சரித்திரத்திற்கும் சேர்த்து கொடுங்க. பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாம அட்லீஸ்ட் பிறந்ததுக்காக நம்மளுடைய பேரை தக்க வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. இங்க மனுஷங்க எத்தனை அழகா மாறு வேஷம் போட்டு நேரத்துக்கு ஒரு நடிப்பு நடிச்சாலும் சரியான நேரத்துல காலமும் நேரமும் அவங்களுடைய வேஷத்தை தெல்ல தெளிவா எல்லாரும் முன்னாலையும் காமிச்சு விட்டுருங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டரை நீங்க வந்து வெளிப்படுத்துங்க. எல்லார்கிட்டையும் நடிச்சு நடிச்சு பேசணும் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய உண்மையான அந்த முகம் வெளியில வரும்போது பாக்குறவங்க எல்லாரும் நம்மள ரொம்ப கேவலமா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை பார்த்த உடனே கெட்டவங்க அப்படின்னு சொல்ற சொல்றாங்க அப்படின்னா சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டரையே நீங்க வெளிப்படுத்துங்க. எல்லார்கிட்டயும் நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் நீங்க கெட்டவங்க அப்படின்னு பேர் வாங்குனீங்கன்னா அது ரொம்ப கேவலமா இருக்குங்க உங்களுக்கு கேட்கிறப்பவே. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உண்மையான அந்த குணத்தை அடுத்தவங்க கிட்ட காட்டுங்க. இங்க மண்ணுக்கு கீழே நாம அடக்கமாகிற வரைக்கும் மண்ணுக்கு மேல கொஞ்சம் அடக்கமாவே இருக்கலாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்னைக்கா இருந்தாலும் ஆறடி நிலம், இன்னைக்கு அந்த ஆறடி நிலம் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. கரண்டுல வச்சு எரிச்சு கறிக்கொட்டையா நம்ம கையில கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்ன போட்டி, பொறாம, பொய் சிரிப்பு, இங்க அடுத்தவன் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், அவனுக்கு மட்டும் எப்படி அவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து பொறாமப்பட்டு அதுல டென்ஷன் ஆகி பாதி பேரு மன உளைச்சல்லையே செத்து போயிடுறாங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்களை பார்த்து நீங்க ஏங்கி போய் அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை கிடைக்கலையே அப்படின்னு எத்தனை பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்களையெல்லாம் நினைச்சு உங்களை நீங்க ஆறுதல் படுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு ஏண்டா அந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு கிடைக்கலையே அப்படின்லாம் தயவு செஞ்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க செலவழிக்க சில்லறை காசு கூட இல்லாத அந்த நேரத்துலதான் நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். நாம வீணா செலவு செஞ்ச அந்த பணத்தினுடைய அருமை அன்னைக்குதான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரிதான் மனுஷங்களுடைய வாழ்க்கையில நிறைய பேரு உங்ககிட்ட தேடி தேடி வந்து அன்பையும் பாசத்தையும் கொட்டுவாங்க. ஆனா அப்பெல்லாம் உங்களுக்கு அதனுடைய மதிப்பு தெரியாதுங்க. யாருமே அன்பு காட்ட இல்லாம அனாதையா ஆறுதல் சொல்றது கூட யாருமே இல்லாத இருக்கிறப்பதான் நமக்கு நம்ம மேல உண்மையா இருந்தவங்களுடைய அந்த அன்பையும் பாசத்தையும் அன்னைக்குதான் நாம உணர ஆரம்பிப்போம். சோ அப்ப உணர ஆரம்பிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், பணமா இருந்தாலும் சரி பாசமா இருந்தாலும் சரி, இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. விட்டு கொடுத்துட்டு கடைசியில ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. இங்க குறைக்காத நாயும் கிடையாது, குறை சொல்லாத வாயும் கிடையாதுங்க. இது ரெண்டும் இல்லாத ஊரும் இந்த உலகத்திலேயே கிடையாது. இந்த உலகத்துல எங்க போனாலும் உங்களை பத்தி குறை சொல்றதுக்கு யாராவது நாலு பேர் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. என்னடா இப்படி குறை சொல்றாங்களே அப்படின்லாம் மன உளைச்சல் ஆகாதீங்க. நீங்க இப்படித்தான் இருப்பீங்க அப்படின்னு நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு உங்க வேலைய நீங்க பார்த்துட்டு உங்க வாழ்க்கையை தொடர்ந்துட்டு அழகா போய்கிட்டே இருங்க. இங்க கவனமா கையாளப்படாவிட்டால் கண்டிப்பா மீண்டும் வர முடியாத அளவிற்கு நொறுங்கி போயிடுங்க வாழ்க்கை அப்படிங்கிற கண்ணாடி. ஒரு மனுஷங்க கிட்ட நம்ம எப்படி வேணாலும் நடந்துக்கலாம் அப்படின்லாம் தயவு செஞ்சு நெ- நினைக்காதீங்க. அந்த மாதிரி நீங்க கவனம் இல்லாத ஒரு சிலர்கிட்ட பேசக்கூடிய வார்த்தையா இருந்தாலும் சரி, நடந்துக்கக்கூடிய அந்த விதமா இருந்தாலும் சரிங்க, அது ஒரு தடவை உங்களை வந்து கஷ்டம், அவங்கள வந்து மனசு உடைய வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் ஆயிரம் தடவை அதை நீங்க ஒட்ட வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கனாலும் அது நடக்காத ஒரு விஷயம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உறவுகளுக்குள்ள பார்த்து பேசுங்க, பார்த்து நடந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. வாழுகின்ற இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது எப்ப பார்த்தாலும் வெறுப்பா இருக்கே அப்படின்லாம் என்னைக்குமே வேற ஒரு வாழ்க்கைய தேடிக்கிட்டு அலையாதீங்க. மறுபடியும் கிடைக்கக்கூடிய அந்த வாழ்க்கை உங்களுக்கு வந்து வேதனையை கூட கொடுக்கலாம். ஸோ என்னைக்குமே இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட ஆசைப்படுங்க. அதை விட்டுட்டு இல்லாததை பிடிக்க போய் கடைசியில மன உளைச்சல் ஆகாதீங்க. ஸோ தேவையில்லாத விஷயத்துக்காக உங்களை நீங்களே கவலைப்படுத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க மனசாட்சிய மதிக்க தெரியாத ஒருத்தனுக்கு தான் யாருக்குமே உண்மையா இருக்க மாட்டான், யாருக்கிட்டையும் உண்மையை பேச மாட்டான். எப்ப பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் ஒரு விதமான நடிப்புலயே திரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க உண்மையா சொல்றேங்க, அவங்களுடைய மனசாட்சியை அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அப்புறம் எப்படி அடுத்தவங்களுக்கு உண்மையா இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட உண்மையவே நீங்க எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்க்கிறது உங்களுடைய முட்டாள்தனம் தான். ஒருத்தருடைய பார்வைக்கு குப்பையா தெரியுற நீங்க இன்னொருத்தருடைய பார்வைக்கு பொக்கிஷமா கூட தெரியலாங்க. ஸோ நீங்க வெயிட் பண்ணுங்க. ஏன்டா நம்ம வாழ்க்கை இப்படி போயிடுச்சே, என்னை எல்லாரும் உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. காத்திருக்க கத்துக்கோங்க, சரியான நபர் வர்ற வரைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா உங்களை நீங்க ரசிக்க ஆரம்பிங்க, உங்களை நீங்க மதிக்க ஆரம்பிங்க. அப்பதான் மத்தவங்க உங்களை மதிப்பாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க பற்று வைக்கிறத விட பத்த வைக்கிறத தான் நிறைய உறவுகள் தன்னோட உன்னதமான வேலையா நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நான் மறுபடி மறுபடி சொல்லணும் அப்படின்னா, உண்மையான உறவுகள் கிடைச்சாங்க அப்படின்னா அவங்கள தக்க வச்சுக்கிறதுக்காக எவ்வளவு வேணாலும் போராடுங்க. இந்த மாதிரி உங்களை பிரிக்கிறது, உங்களை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறது, எப்படா நீங்க விழுவீங்க, உங்களை பார்த்து சிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் மத்தியில தயவு செஞ்சு சொல்றேன், அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லணும் அப்படின்னா, தலைவன் தலைவி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இன்னைக்கு நாங்க போயிட்டு வந்தோங்க. விஜய் சேதுபதியோட நடிப்பு உண்மையாவே சூப்பர். அவங்க நித்யா மேனன் இவங்க ரெண்டு பேரோட நடிப்புமே பயங்கரமா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கான விமர்சனத்தை நான் சொல்றேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த படத்தினுடைய அந்த கரு இருக்கு பாத்தீங்களா, உண்மையாவே நான் ஆடி போயிட்டேங்க. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம் அப்படின்னா அது இந்த தலைவன் தலைவி படம் தாங்க.
உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க போய் குடும்பத்தோட உட்காந்து தியேட்டர்ல பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி படம் தான். அப்படி இல்லையா, ஒரு ஒரு மாசம் கழிச்சு வந்து நல்ல பிரிண்டே வந்து நெட்ல விட்டுருவாங்க. நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிட்டு வந்து உட்காந்து ஃபேமிலியோட பாருங்க. முக்கியமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்றாங்க, உடனே டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம்ங்க. குடும்பம் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரிங்க. அதை நீங்க விட்டு உடைச்சிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. அப்படியே ஒட்ட வச்சீங்கனாலும் அது அந்த பின்னம் அப்படியே தெரியும். அது அந்த விரிசல் இருக்கு பாத்தீங்களா, அதை கண்டிப்பா இருக்கும் தான். இருந்தாலும் சொல்றேன், இந்த படத்துல அழகான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் கண்டிப்பா அழகா எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் பர்சனலா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் வந்து நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நான் சஜஸ்ட் பண்றேன். ஸோ கண்டிப்பா பாருங்க. நாளைக்கு நீங்க கண்டிப்பா இதை பத்தி நீங்க என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.